சிதம்பரம் சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பின்னாடி கிருஷ்ணதேவராயர் காலம் வரை அதற்கு திருப்பணி நடந்தது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
இப்போ ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சாவூர் பெரிய கோயிலே பார்த்தீங்கன்னா அம்மன் சந்நிதி வந்து ராஜராஜன் கட்டின இடத்துல இல்லை. அவங்க சொல்றப்போ இந்த பிரகாரத்து பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரகாரத்துல இருந்த அந்த அம்மன் சந்நிதியை பின்னாடி வந்துட்டு பாண்டியர்கள் தான் சிவன் கோயிலுக்கு பக்கத்துல கொண்டு வந்து மாற்றி வைக்கிறாங்க. புரியுது இல்லைங்களா? வரலாறு எழுதுறப்போ கொஞ்சம் நேர்மையா எழுதணும். என்னமோ அந்த கோயிலை வந்துட்டு முழுமை பெறாமலேயே வந்துட்டு குடமுழுக்கு பண்ணிட்ட மாதிரியும் இவங்க தான் வந்து முடிச்சு வச்ச மாதிரியும் சொல்றதெல்லாம் வந்துட்டு அறிவுக்கு. தஞ்சாவூர் பெரிய கோயிலே பார்த்தீங்கன்னா தமிழ் பாடுறதுக்கு வந்துட்டு 4 பேர் இருந்திருக்கிறாங்க. தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கு 48 பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த 48 பேருக்கு வாத்தியம் வாசிக்கிறதுக்கு 4 பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அங்கே சமஸ்கிருதம் பாடுறதுக்கு நியமிக்கப்பட்டிருந்தவங்க வெறும் 3 பேர். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அறிஞர் அண்ணாதுரையே வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். எப்படி வந்துட்டு தெலுங்கு உள்ள புந்துச்சு, சேர சோழ பாண்டியர் காலகட்டத்திலலாம் கோயிலில் தெலுங்கா இருந்துச்சு, தமிழ் தான் இருந்துச்சு, இதெல்லாம் எப்படி மாறி தெலுங்கு அந்த இடத்த பிடிச்சது தெரியுமா அப்படின்னு அண்ணாதுரை அவர்களே எழுதியிருக்கிறார். ஆனா இவங்க ஆட்சிக்கு வர்றப்போ அதுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களான்னா ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து அது தொடர்பான செய்திகள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறப்போ நம்மளோட பூர்வீக இடம் அதை நம்ம எடுத்துக்கணும், நம்ம வந்துட்டு ஆந்திரா மாதிரி திருவண்ணாமலை ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க. அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற? அண்ணாமலை தானே எங்களுக்கு. வருமானம் அதிகரிச்சுன்னா பேரை மாத்திடுவோம் இல்லைங்களா? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன். எப்படி நீ ஒரு இடத்தோட பேரை மாத்துவ? திருப்பதி நம்மளோட தான். இப்போ நான் என்ன கேட்கிறேன், திருப்பதியில் என்னென்ன கல்வெட்டுகள்லாம் இருந்ததுன்னு ஒரு புத்தகம் அப்பயே வெளியிட்டாங்க அரசாங்கங்கள் மேற்பார்வை பார்த்து. அந்த கல்வெட்டு தொகுதியிலே பார்த்தாலும் கூட திருப்பதியில வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகள் தான்.
சோழர்கள்லேயே தெலுங்கு சோழர்கள் ஆட்சி செய்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இவனுங்க வந்துட்டு தமிழங்களை திராவிடன் நானுங்கல்ல, தமிழை எங்கேயாவது திராவிடன் அவனை சொல்லிட்டானா? தமிழ்நாட்டில் வரலாற்றை எழுதக்கூடிய வேலையை பார்த்தவர்கள்ல சரி பாதிக்கும் மேலானவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். அப்ப என்ன வருதுன்னா, இவங்களுடைய இன பாசம் இருக்குல்ல, அது வரலாறு எழுதுறப்ப இவங்களுக்கு பொத்துக்கிட்டு அடிக்கும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அமர்வில் இந்த அரங்கில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர், ஊடகவியலாளர் திரு மன்னர் மன்னன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சிதம்பரம் சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பின்னாடி கிருஷ்ணதேவராயர் காலம் வரை அதற்கு திருப்பணி நடந்தது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஏன் எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் திருப்பணிகள் நடந்திருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு காலங்களில் வந்து திருப்பணிகள் நடந்திருக்கும். இப்போ ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சாவூர் பெரிய கோயிலே பார்த்தீங்கன்னா அம்மன் சந்நிதி வந்து ராஜராஜன் கட்டின இடத்துல இல்லை. அவங்க சொல்கிறப்போ இந்த பிரகாரத்து பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரகாரத்தில் இருந்த அந்த அம்மன் சந்நிதியை பின்னாடி வந்துட்டு பாண்டியர்கள் தான் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து மாற்றி வைக்கிறாங்க. நந்தி இருக்கக்கூடிய அந்த மண்டபம் வந்து நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு கட்டட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. முருகன் சந்நிதி வந்து நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு பிள்ளையார் சந்நிதி வந்துட்டு அதற்கு பிறகு அந்த மராட்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அதை வச்சுட்டு இந்த கோயில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது ராஜராஜ சோழன் காலகட்டத்தில், முடிக்கப்பட்டது வந்து மராட்டியர் காலகட்டத்தில்னு சொன்னால் நியாயமாக இருக்குங்களா?
புரியுது இல்லைங்களா? வரலாறு எழுதுகிறப்போ கொஞ்சம் நேர்மையாக எழுதணும். என்னமோ அந்த கோயிலை வந்துட்டு முழுமை பெறாமலேயே வந்துட்டு குடமுழுக்கு பண்ணிட்ட மாதிரியும் இவங்க தான் வந்து முடிச்சு வச்ச மாதிரியும் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு அறிவுக்கு வந்து பொருத்தமானது கிடையாது. சிதம்பரம் கோயில் வந்து சேரர்களுக்கு உரிமையுடையது வரலாற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலயம் தொடர்பான நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் சேரரோடு தொடர்புடைய முறைகளாகத்தான் இருக்கும். சோழர்களுக்கு வந்துட்டு முடிசூடக்கூடிய ஒரு அதிகாரத்தில் அல்லது ரொம்ப நெருக்கமான இடத்துல சிதம்பரம் கோயில் இருந்தாலும் சிதம்பரத்துக்கும் சோழர்களுக்கும் நிறைய நெருடல்கள் இருந்திருக்கு, வரலாறு நெடுக இருந்திருக்கு. அது வந்துட்டு இப்போ தோ பரமசிவன் மாதிரியான ஆய்வாளர்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது சோழர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கோயிலாக சிதம்பரம் கோயில் இருந்திருக்கே தவிர அது முழுக்க சோழர்களோட கோயில் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது இவங்க சேரர்களாக இருக்கட்டும் சோழர்களாக இருக்கட்டும் அவங்க பல்வேறு பணிகளை சிதம்பரத்துக்கு பண்ணியிருக்காங்க. பாண்டியர்கள் கூட நிறைய பணிகளை பண்ணியிருக்காங்க. அப்படி பின்வந்த காலகட்டத்தில் பிற மொழி அரசர்களும் கூட சிதம்பரம் கோயிலுக்கு சில நல்லதை பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம அதை பார்க்கலாமே தவிர அவங்க தான் வந்துட்டு அதை முடிச்சு வச்சாங்க, அவங்க காலகட்டம் வரைக்கும் வேலை நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு இன பெருமை பேசுறதுக்காக உருவாக்கப்பட்ட கற்பனை வரலாறுன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ சிதம்பரம் கோயில் குறிப்பா தீட்சிதர்கள் கையில எந்த காலத்துல அவங்களுடைய ஆதிக்கம் அல்லது அவங்களுடைய கையில எப்ப எந்த காலத்துல போனது?
சிதம்பரம் கோயில் வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்தவங்க கையில் இன்னைக்கு இல்லை. இப்போ தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்ற அந்த வரியை வச்சுட்டு தில்லையில் அந்தணர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தில்லைவாழ் அந்தணர்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமானை தான் தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பின்னாடி வந்துட்டு அந்த சிவபெருமான் குடியிருக்கக்கூடிய தில்லையில் கொஞ்சம் பேர் வந்து குடியேறி அவங்க வந்துட்டு அந்த கோயிலை பார்த்துக்க ஆரம்பித்தாங்க. தில்லை மூவாயிரவர் அப்படின்னு பேர். ஆனால் அந்த மரபில் வந்தவங்க தான் இன்றைக்கும் இருக்கிறாங்களா அப்படின்றதுக்கான எந்த ஒரு சான்றும் நம்மளால் காமிக்க முடியல. அவர்களுடைய பண்பாடு வேற மாதிரி இருக்குது. அவர்களுக்கே வந்து இறை நம்பிக்கை இருக்கான்னு தெரியல. அவங்க கோயிலில் வந்துட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கோயிலுடைய தானத்தை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. கோயில் நிலங்களை வந்து தீட்சிதர்கள் விற்றதற்கும் கோவில் நகைகளை தீட்சிதர்கள் விற்றதும் கோயிலில் வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுறதுக்கும் இன்றைக்கி பொது வெளியில் ஆதாரங்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் நமக்கு இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அல்லது தில்லையில் இருக்கக்கூடிய மூவாயிரவர் தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கருத வேண்டிய அவசியம் இல்லை. பல்வேறு காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலில் வந்து பூஜை செய்யக்கூடியவங்களுக்கும் அரசர்களுக்கும் முரண்பாடு ஏற்படுறப்போ அவங்க வெளியேறதும் பிறர் குடியேறதும் வந்து பல்வேறு தருணங்கள் நடந்திருக்கு. இப்போ தில்லையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான வரலாற்று ஆதாரங்களை நம்மளால் எடுக்க முடியலை. ஏன்னா அது வந்துட்டு ஒரு இரும்பு கோட்டை மாதிரி. இப்போ நம்ம சைவ சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவாரம் திருவாசகத்தினுடைய வரலாறுலாம் பார்க்குறப்போ பொதுமக்கள் கிட்டக்கெல்லாம் ஓலைச்சுவடிகள் அழிஞ்சு போயிருக்கப்போ தில்லையில தான் ஓலைச்சுவடி இருந்தது, அப்புறம் போய் மீட்டுட்டு வந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி தான் நமக்கு வந்துட்டு திருமுறைகள்லாம் பின்னாடி கிடச்சிது. அப்போது அரசாங்கமே வந்துட்டு உள்ளே இப்போ கால் வைக்க முடியாத மாதிரியான ஒரு அமைப்பை அவங்க நடத்திருக்காங்கன்றப்போ அவங்கக்கிட்ட முழுமையான வரலாறை வந்து நம்ம எடுக்கிறதுன்றது ரொம்ப கடினம். தில்லை வந்துட்டு அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு எடுக்கப்பட்டு அங்கே வந்து முறைப்படியான ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் அவங்களோட உண்மையான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
குறிப்பா இப்போ தமிழருடைய நிலத்தில் தமிழர் வழிபாடுகளில் பிற மொழியினுடைய ஆதிக்கம் இங்க அதிகமா இருக்குது. அது குறிப்பா திருவண்ணாமலையில அப்படி நடக்குதா?
உண்மையான கூற்று.
ஒத்துக்கிறீங்களா?
ஏன்னா நம்ம சோழர் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடமுழுக்கு தமிழில் நடந்திருக்கு.
அனைத்து கோயில்கள்லையும் தேவாரம் திருவாசகம் பாடப்பட்டிருக்குது. வைணவ கோயில்களில் திவ்ய பிரபந்தம் பாடப்பட்டிருக்கு. வழிபாடுகளில் மிக முக்கியமான இடத்துல வந்துட்டு தமிழ் மொழி இருந்திருக்குது. பல்வேறு சாதிகளை சேர்ந்த தமிழர்கள் வந்து கோயில்களில் பூசாரிகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு வேறு அந்த மொழி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலே பார்த்தீங்கன்னா தமிழ் பாடுறதுக்கு வந்துட்டு 4 பேர் இருந்திருக்கிறாங்க. தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கு 48 பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த 48 பேருக்கு வாத்தியம் வாசிக்கிறதுக்கு 4 பேர் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டை சொல்லுது. இந்த காலகட்டத்தில் அங்கே சமஸ்கிருதம் பாடுறதுக்கு நியமிக்கப்பட்டிருந்தவங்க வெறும் 3 பேர். ஒரு பக்கம் அவங்க 3 பேர், இவங்க 52 பேருன்ற மாதிரி ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருந்தாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு வந்துட்டு பழக்க வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன வைக்கணும்? தமிழ் தான் அர்ச்சனை செய்யப்படும், சமஸ்கிருதத்தில் வேணால் நீ கேட்டுக்கலாம் தானே நம்ம போர்டு வைக்கலாம். அதற்கு மாறாக தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் ஏன் வைக்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் கோயில்களில் ஒரு ரெண்டாம் தர மொழியாகத்தான் தமிழ் மொழி நடத்தப்படுது. இப்போ தமிழர்கள் வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போகிறப்போ அங்கே வந்துட்டு பூசையோ அல்லது பாடலோ தமிழில் இல்லைன்னா இது தமிழில் இல்லை, என் தமிழ் மொழிக்கு மாற்று அப்படின்னு அவங்க கேட்கணும். அப்படி கேட்டால் மட்டும்தான் அங்கே வந்து தமிழ் மொழியினுடைய இடம் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சமஸ்கிருத பூசை, தெலுங்கு பாடல் இதெல்லாம் கோயில்களில் இசைக்கப்படுறப்போ ஓ இதெல்லாம் பக்தியில் ஒரு அங்கம் போல இருக்குன்னு பைத்தியக்காரத்தனமாக நினச்சிட்டு அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அது வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கோயிலுக்குள்ளே அந்நியர்கள் வந்து உள்ளே நுழைஞ்சு அந்த கோயிலோடைய வரலாறை வந்து மறைக்கிறது, அதுக்கு புராணம் எழுதக்கூடியது, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அரசர் சிலைகள்லாம் வந்துட்டு இது வந்துட்டு யமதர்ம சிலை, சித்திரகுப்தன் சிலை, அந்த கோயிலுக்கு வந்தால் நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா நீண்ட ஆயுள் இருப்பீங்கன்னு பொய் சொல்லி அந்த அரசர் சிலைகளை ஒரு பக்கம் மூடி மறைச்சி இன்னொரு பக்கம் இல்லாத புராணங்கள் எழுதி காசு பிடுங்கக்கூடிய வேலையெல்லாம் நடக்குது. திருக்கோடிகான்ற ஒரு கோயிலில் சோழ அரசர்களுடைய சிலைகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யமதர்மன், சித்திரகுப்தன்கிற பேரில் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்துட்டு இந்த சாமியை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யமபயம் போயிடும்னு சொல்லிட்டு தட்டு நீட்டி தட்சணை வாங்குறாங்க. தமிழ்நாட்டு அரசும் அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அரசாங்கத்துக்காக கூட அதை எதிர்க்கணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா இந்த கோயில்கள் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கமோ அல்லது திராவிட இயக்கமோ கட்டின கோயில் கிடையாது. அதே மாதிரி பிராமணர்களும் இந்த கோயில்களை கட்டலை. இந்த கோயில்களை கட்டியவர்கள் தமிழ் முன்னோர்கள். நம்ம எவ்வளோ தானம் கொடுத்தோன்றது ஒவ்வொரு கோயில்லையும் வந்துட்டு கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சாமானிய மனிதனும் ஒவ்வொரு ஏழையும் இந்த கடவுள் நம்பிக்கையை தலைக்கட்டுன்றதுக்காக கொடுத்த தானத்தில் உருவான சமூக சொத்து தான் கோயில். அப்படி இருக்கிறப்போ அவர்கள் என்ன நோக்கத்துக்காக கொடுத்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறத அவங்களோட வாரிசுகளான நம்ம தான் உறுதி செய்யணும். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படியே கோயிலுக்கு போகிறது, கன்னத்தில் போட்டுக்கிறது, விபூதி வாங்கிட்டு வந்துடுறது, அல்லது போய் நாமம் போட்டு வந்துடுறது தான் பக்தின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்துட்டு பக்தியை விட உரிமைங்கிறது மிக மிக அவசியம். இப்போ உரிமையை நம்ம இழக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, முதல்ல நம்மளை கருவறையிலேருந்து வெளியேற்றினாங்க. அப்புறம் அர்த்த மண்டபத்தில் தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் கோயிலுக்கு வெளியிலே நீ பாட்டி நீ எல்லாம் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ திருப்பி போராடி தான் நம்ம அந்த உரிமையை திருப்பி மீட்டு பெற்றிருக்கோம். திரும்பவும் இதெல்லாம் வேடிக்கை பார்த்தோம்னா அந்த மொத்த உரிமையும் போயிடும். அதுலேயும் குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த நாயக்கர் ஆட்சி காலங்களில் தான் பிராமணர்களுக்கான முக்கியத்துவங்கிறது பெரிய அளவில் அதிகரிச்சது. அதற்கு முன்பாக வந்து கோயில்களில் இருந்த தமிழ் ஜாதியினர்லாம் வந்து வெளியேற்றப்பட்டு பிராமணர்கள் தான் வந்துட்டு துண்ணூறு கொடுக்கணும், அப்படின்ற நிலைமைக்கு அவங்களை கொண்டு வந்தாங்க. தேவாரம் திருவாசகம்லாம் வந்து நிறுத்தப்பட்டு அந்த இடத்துல தெலுங்கு கீர்த்தனைகள் பாடப்பட்டுச்சு. இதை பற்றி அறிஞர் அண்ணாதுரையே வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். எப்படி வந்துட்டு தெலுங்கு உள்ளே புந்துச்சு, சேர சோழ பாண்டியர் காலகட்டத்திலலாம் கோயிலில் தெலுங்கா இருந்துச்சு, தமிழ் தான் இருந்துச்சு, இதெல்லாம் எப்படி மாறி தெலுங்கு அந்த இடத்த பிடிச்சது தெரியுமா அப்படின்னு அண்ணாதுரை அவர்களே எழுதியிருக்கிறார். ஆனால் இவங்க ஆட்சிக்கு வர்றப்போ அதுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களான்னா ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்களும் வந்துட்டு நாங்கள் தமிழர்கள்னு காமிக்கிறதுக்காக அது ஒரு பிரச்சனைன்னு பேசுவாங்களே தவிர இவங்க ஆட்சிக்கு வர்றப்போ அதுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் பக்தியோடு இருப்பவர்கள் கொஞ்சம் இனம் சார்ந்த ஒரு அறிவோடையும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்கள் போகிற கோயிலுக்கு உங்கள் பேரம்பேத்திங்க போக முடியும். இல்லாட்டி உங்களை வெளில நிப்பாட்டிடுவாங்கன்றதை மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.
சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் முகநூல் பதிவில் போட்டிருந்தீங்க, ஒரு விடுதிக்கு வந்து தெலுங்குல இருக்குது, அதுக்கு கீழே ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழ் மொழியே இல்லை அப்படின்ற ஒரு பதிவை போட்டிருந்தீங்க. அதை தொடர்ந்து திருவண்ணாமலையில் அதிகப்படியான தெலுங்கு மக்கள் வந்து குடியேறுறாங்க அப்படின்ற ஒரு கருத்து அங்கே கல ஆய்வில் சொல்லப்படுது. என்ன நடக்குது திருவண்ணாமலை?
இல்லைங்க, இப்போது தெலுங்கு மக்களுக்கு எப்பயுமே இன்னொருத்தவங்க இடத்த ஆட்சி பண்ணுறது பிடிக்கிறதுனா பிடிக்கும். அது வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, அந்த இடத்துல மக்கள் கூட கலந்துருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு பிரிவினை பேசி எங்களுக்கு எங்கள் இடம் வேணும்னு சொல்லிட்டு மற்ற மக்கள்கிட்ட இவங்களும் பேசி அந்த இடத்த பிரிச்சுப்பாங்க. இப்படி தான் வந்து ஆந்திரான்னு ஒரு மாநிலம் முதல்ல உருவாச்சு, இப்படி தான் தெலுங்கானான்ற ஒரு மாநிலம் இப்போ சமீபத்தில் உருவாச்சு. இதை பார்க்குறோம். அப்போது இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எந்த ஒரு காரணம் இருந்தாலும் அதை அவங்க பிடிச்சிப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, வட இந்தியாவில் சங்கின்னு சொல்லி பேசுகிறோம் இல்லைங்களா, வட இந்தியாவுக்கு அடுத்து இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப அதீதமான ஒரு கடவுள் பக்தி இருக்கக்கூடிய மண் வந்துட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய மண் தான். அவங்க வந்து சமஸ்கிருதத்தை அவங்க தாய்மொழியான தெலுங்கின் தாய்மொழி அப்படின்னு நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. நீங்கள் தெலுங்கு திரைப்படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்களோட நம்பிக்கைகளை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, அப்படியே வந்துட்டு வட இந்தியாவுக்கு அடுத்து இவங்க தான் சொல்ல முடியும். ஆனால் வட இந்தியர்களையும் வியக்கிற அளவுக்கு அதை அவங்க காட்சிப்படுத்துவாங்க. அவங்க வந்து அவங்க பண்ணுறப்ப நம்ம சிரிப்போம், இவங்க பண்ணுறப்ப நம்மளே ரசிப்போம். தமிழர்களுக்கு வந்து எப்படி மிளகா அரைக்கணுன்ற அளவுக்கு அவங்க அந்த தொழில்நுட்பமாக அவங்களுக்கு செய்ய தெரியும். அதனால் அவங்க வந்து கொஞ்சம் வரலாற்று ரீதியாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வரி கிடச்சிச்சின்னா கூட அதை பிடிச்சிட்டு அதன் மூலமாக ஒரு குடியேற்றத்தை நிகழ்த்துறதுக்கு ரொம்ப தயாராக தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு வரலாறுல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பின்னாடி, அதாவது இந்த விஜயநகர பேரரசெல்லாம் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வாழ்ந்த பகுதிகளில் ஒன்று திருவண்ணாமலை. இன்றைக்கி இந்த சில நாயக்கரசர்களோட பேரை பார்க்குறப்போ இவங்க பூர்வீகம் வந்து திருவண்ணாமலைன்னு ஒரு ஆந்திரான்னு வருது. அதை காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருங்க அவங்க வந்து ஆந்திராவிலேருந்து வரல இந்த நாயக்கர்லாம் திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்கம்பாங்க. திருவண்ணாமலைக்கு எங்கேருந்து வந்தாங்க? புரியுதா உங்களுக்கு? அப்போ திருவண்ணாமலையில் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு தெலுங்கர்களுடைய குடியேற்றம் நடந்திருக்குது. பின்னாடி வந்து விஜயநகர பேரரசு வர்றப்போ திருவண்ணாமலை பகுதியில் இருந்த தெலுங்கர்கள் வந்துட்டு நிறைய பதவிகளுக்கு போகிறப்போ அவங்க வந்து இடம் மாறி போகிறாங்க, எல்லாம் நடக்குது. இப்போ வந்து அது தொடர்பான செய்திகள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறப்போ நம்மளோட பூர்வீக இடம் அதை நம்ம எடுத்துக்கணும், நம்ம வந்துட்டு ஆந்திரா மாதிரி திருவண்ணாமலை ஆக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க. கோயிலுக்கு போனால் கூட அவங்க மொழியை பேச சொல்கிறது. இப்போ பேருந்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பேரையை எடுத்துகிட்டு அருணாச்சலம்லாம் போடுறாங்க. அரசாங்க பேருந்துகளை, தனியார் பேருந்துகள்லாம் போடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாற்றுறாங்க. இப்போ சீனாவை வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு ஒரு இடத்துக்கு பேர் மாற்றுறப்ப நம்ம ஏதோ எவ்வளோ அவமானமாக சொல்கிறோம்.
இல்ல, அருணாச்சலன்ற பேரை அவங்க மாத்தினால தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடு அரசு பேருந்துல தமிழ்நாடு அரசு தானே மாத்து.
அதை அவங்க சொல்கிறாங்க, இவங்க மாற்றுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே எண்ணம் தான் இல்லைங்களா? இங்கே வந்துட்டாங்கன்னா அப்படியே தமிழர்கள் ஆகிடுவாங்களா என்ன? அவங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாற்றி தராங்க. அதான் நான் கேட்குறேன். இப்போ வந்து சீனா வந்துட்டு ஒரு இடத்து பகுதியை வந்துட்டு சீன மொழிக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் மாற்றிச்சுன்னா நம்ம ஏற்றுக்க முடியுமா? அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற? அண்ணாமலை தானே எங்களுக்கு.
இல்ல, மக்கள் அங்கிருந்து வராங்க, தமிழ்நாட்டு கோயிலுக்கு வருமானம் அதிகரிக்குது,
அதான் அங்கே வர்றாங்கன்னா பேரை மாற்றிடுவியா?
வருமானம் அதிகரிக்குது தமிழ்நாட்டு.
அதான் சொல்ல, வருமானம் அதிகரிச்சுன்னா பேரை மாற்றிடுவோம் இல்லைங்களா? அவ்வளோதான் நான் கேட்குறேன். எப்படி நீ ஒரு இடத்தோட பேரை மாற்றுவ? இடத்துக்கு அவங்க என்னென்னா அவங்க வரலாற்று ரீதியாக அவங்க இடம் நிரூபிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. நான் இன்னொன்று கேட்குறேன், ஓசூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஓசூருங்கிற பேர் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கல்வெட்டு அதெல்லாம் கிடைக்காது. ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் அதுக்கு பேர் உரைசூர், தமிழில் உரைசூர் அப்படின்னு நமக்கு கல்வெட்டு கிடைக்குது. இப்போ அந்த கல்வெட்டை வச்சு ஓசூருங்கிறத உரைசூர்னு நம்ம மாற்ற முடியும். புரியுதா உங்களுக்கு? நமக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு மாற்ற முடியும். இன்னைக்கு சென்னைன்னு பேர் சொல்கிறீங்க. ரொம்ப பழமையான கல்வெட்டில் பார்க்குறப்ப சென்னைங்கிற பேர் நமக்கு கிடைக்கல. மாதரசன் பட்டினம்னு ஒரு பேர் கிடைக்குது. மாதரசன் பட்டினம் தான் மதராசப்பட்டினமாக மாறி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மாதரசன் பட்டினம்ன்றப்ப சென்னைக்கு இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்களே அதே பின்னாடி போகும். கல்வெட்டு ரீதியாக பார்க்குறப்ப நமக்கு அந்த ஆதாரத்தினுடைய பெயர் அதிகரிக்குது. அதே மாதிரி பெங்களூர்னு இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குது. பழமையான தமிழ் பேர் வந்து வெங்களூர் நம்ம பார்க்குறோம். இப்போ நாங்கள் தானே அந்த ஊருக்கு பேர் வச்சது, நாங்கள் வச்ச பேர் தான் நீங்கள் மருவி இருக்குது, அது எங்கள் ஊருன்னு தமிழர்களால் சொல்ல முடியும். ஆனால் தமிழர்கள் சொல்கிறாங்களா? இல்லை பரவாயில்ல, எந்த பேரில் வந்து இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம விட்டுறோம். இன்றைக்கி வந்து நமக்கு உரிமை கொண்டாடலை. ஆனால் இவர்கள் வந்து ஒரு வரி அல்லது ஒரு சில வார்த்தை இருக்கக்கூடிய வரலாறை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு அதை நம்பி இன்னொரு இடத்துல வந்துட்டு மக்கள் குடியேறுறாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, நிலத்தை வாங்குறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நல்ல நாள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தெலுங்கு பேசக்கூடிய கூட்டம் வந்து அந்த இடத்துல வந்திருக்குன்றப்போ நம்மள மாதிரி அவனும் முட்டாளா இருப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. புரியுதா? அப்போ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து தடையாக இருக்கக்கூடிய ஒன்று வந்துட்டு இது திருவண்ணாமலை அப்படிங்கிறதா அவங்களுக்கு தடை. இப்போ அதையும் வந்துட்டு நீங்கள் அருணாச்சலான்னு மாற்றி அவன்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இலக்கணம் இருக்குது. சமஸ்கிருதத்தில் தான் நெடில்ல பேர் முடியும். தமிழ் மொழியில வந்துட்டு பெரும்பாலும் ஒற்றுகள்லையோ வேற எழுத்துக்கள் தான் முடியும். தமிழ்ல வந்து விழி மட்டும்தான் நெடில்ல முடியும். யாராவது நம்ம கூப்பிட்றோன்னா ஏ தம்பி அருணா அப்படின்னு கூப்பிடலாம். ஆனால் பையன் பேர் என்னன்னா அருணாச்சலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ விழி மட்டும்தான் நமக்கு வந்து இருக்கும். பேர் எது வச்சாலும் நமக்கு வந்து நெடில்ல முடியாது. நீங்கள் அருணாச்சலான்னு சமஸ்கிருத இலக்கத்துக்கு எப்படி நீங்கள் பேரை மாத்துறீங்க?
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் மதுரையினுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுடைய நாச்சி தான், அங்கேயர்கண்ணி தான், மீனாட்சின்னு பழைய கல்வெட்டுல இல்லை, சோழர் காலத்தில் பாண்டியர் காலத்துலலாம் இல்லை. நாயக்கர் வர்றப்ப மீனாட்சி அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பேர் வச்சுட்டானுங்க. இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருத பேருனே தெரியாமல் மக்கள் அதை வந்து தமிழ் பேருன்னு இன்னைக்கு நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு தெய்வத்துக்கு எப்படி வந்து சமஸ்கிருதத்தில் பேர் வைக்க நீங்கள் விட்டீங்க?
இது இப்பதான் நடந்திருக்கா இல்ல தெலுங்கர்கள் குறிப்பா விஜயநகர ஆட்சி காலத்திலே இது நடந்திருக்கு?
தெலுங்கரோட ஆட்சியில், விஜயநகர ஆட்சிகளில் நடந்தது, தெலுங்கரோட ஆட்சியில் நடந்தது. இங்கே வந்துட்டு கோயில்கள் இருக்கக்கூடிய கடவுள் பேரெல்லாம் மாற்றிருக்காங்க, கடவுள் பேரை மாற்றிருக்கிறாங்க, ஊர் பேரை மாற்றிருக்கிறாங்க.
இங்க இருக்கிற கோயில்களை வந்து பெயர் மாற்றம்.
திருமுதுகுன்றம்ங்கிறது ஊர் பேர், திருமுதுகுன்றம். இதான் வந்துட்டு அருணகிரிநாதர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊருக்கு பேர். அது திருமுதுகுன்றம்ங்கிறத சமஸ்கிருதத்துக்கு மாற்றி முதுமைங்கிறதுக்கு விருத்தம் அப்படின்னு பேர் இல்லை. விருத்தர் அப்படின்னா வயசானவர்னு அர்த்தம். ஆசலம்னா மலை, விருத்தாசலம் அப்படின்னா இன்னைக்கு இந்த பேருக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு விருத்தாசலத்துக்கு திருமுதுகுன்றம்னு பேர் இருந்துச்சு, நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ இந்த ஊர்களுக்காவது பரவாயில்ல, பேர் மட்டும் மாறி இருக்கு. இப்படியே நம்ம விட்டோம்னா திருவண்ணாமலைங்கிற ஒரு இடத்த நம்ம இழந்துரும். ஏற்கனவே நம்ம பார்க்குறோம், பல்வேறு இடங்கள்ல வந்துட்டு இவங்க ஆட்சி நடந்தால் கூட இவங்களால சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட முடியறதில்ல. திருப்பூர்லலாம் பார்த்தா தமிழர் அல்லாதவர்கள் தான் பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. இவங்க பிரச்சாரம்லாம் கூட இப்போ நடந்த இடைத்தேர்தலில் பார்க்குறப்போ ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்கு வேற மொழி தெரியாது, அவங்க வேற எதையும் கற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் அவனை உள்ளே விட்டுட்டீங்கன்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் இறங்கி போகணும். அதே போன்ற ஒரு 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 நிலை வந்துட்டு நாளைக்கு திருவண்ணாமலையில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே போச்சு அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து தெலுங்கு வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்படுவார்கள், தெலுங்கு வேட்பாளர்கள் தான் ஜெயிப்பாங்க. திருவண்ணாமலைங்கிறது ஒரு குட்டி தெலுங்கானாவாக மாறுறதுக்கு தான் எல்லா வாய்ப்பும் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பெரிய ஒரு குடியேற்றம் நடக்குதுல்ல, ஆந்திராவிலேருந்து வந்து இவ்வளோ பேர் வரிசையாக வாங்குறான். உங்களுக்கு வந்துட்டு இப்போ பத்திரப்பதிவுத்துறையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. அப்புறம் வந்து பேருந்துகள் முதற்கொண்டு நிறுவனங்கள் முதற்கொண்டு எங்கேயுமே தமிழ் இல்லை. அப்போ இந்த இடத்துல தெலுங்கு இந்த அளவுக்கு வளருது. இன்னும் சொல்லணும்னா அவங்க வந்து தெலுங்கு கூட கொண்டு வரல, அவங்க கொண்டு வர சமஸ்கிருதத்தை. நீங்கள் எந்த மொழியை எதிர்க்கிறீங்கன்னு சொல்கிறீங்களோ அந்த மொழியை தான் அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க. அந்த கோயில் இப்போ நாளைக்கு வந்துட்டு திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே அவங்க அதிகரிச்சிட்டாங்கன்னா தெலுங்குலையா வழிபாடு சொல்ல சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்துகிறாங்க. பேரே மாற்ற சொல்கிறப்ப சமஸ்கிருதத்தை தான் மாற்ற சொல்கிறாங்க. நீங்கள் சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோன்றீங்க, ஆரியத்தை எதிர்க்கிறோன்றீங்க, உங்களுக்கு கண்ணுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லையா? அப்போ இது தொடர்பாக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் முறைப்படி முறைவாசல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் வந்துட்டு அவங்களுடைய ஒரு நீண்ட கால திட்டத்துக்கு இது வந்து உகந்த சமயம்னு பார்த்து அதை அனுமதிக்குதுன்னா நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஜக்கி வாசுதேவ் வந்துட்டு எப்போ அந்த வழக்கு 2 ஆண்டுகள் கழித்து தமிழக அரசாங்கம் வந்துட்டு இப்போ தான் அதில் வந்துட்டு முனைப்பு காமிக்கிறாங்க. இப்போ 2 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ற கேள்வியை நீதிமன்றம் வந்து எழுப்புது. அப்போது ஒரு மாற்று மொழி சாமியார் இங்கே வந்துட்டு இவ்வளோ பெரிய நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறார். ஏற்கனவே இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி திமுகவுக்கும் அவருக்கும் பெரிய சண்டை இருந்தது. பிடிஆர் அவர் வந்து பேசுகிறப்போ ஜக்கி வாசுதேவை எதிர்த்து பேசுனதெல்லாம் இன்னைக்கு பொது வெளியில் இருக்குது. ஆனால் ஆட்சிக்கு வந்தோன்னே நீங்கள் என்ன பண்ணீங்க? சிவராத்திரிக்கு உங்கள் அமைச்சரை அனுப்பி வச்சிங்க.
போய் உட்காந்துருந்தாரா இல்லையா? அதற்கு பிறகு இப்போ வந்து ஏதோ ஒரு பேரம் படியலைன்னா மட்டும்தான் அது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது தயாராக இருக்கிறீங்க. ஆனால் தமிழர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா? இப்போ திருவண்ணாமலையில் வந்து தமிழர்கள் வந்துட்டு ஒரு நம்பிக்கையை சார்ந்த ஒரு இடம், அது வந்துட்டு அக்னிக்கான ஒரு கோயிலாக நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு வந்துட்டு அது துல்லியமாக தெரியல, திருவண்ணாமலை வந்துட்டு ஒரு அணைஞ்சு போன எரிமலைங்கிற மாதிரியான ஒரு நிலவியல் நம்பிக்கையை சொல்கிறாங்க. அதனால தான் அது அக்னி கோயிலாக இருந்ததுன்றாங்க. அப்போது ஒரு அணைஞ்சு போன எரிமலைன்றது வந்துட்டு ஒரு சாமானிய மனிதனுக்கு தெரியணும்னா அது எப்போ வெடிச்சதுன்றது தொடர்பான அறிவு அவனுக்கு இருந்திருக்கணும். அப்போது எப்போ வெடித்ததுன்ற அந்த காலகட்டத்தை எடுத்தோம்னா அப்பையிலேருந்து அந்த அங்கே ஏதாவது ஒரு மக்கள் இருந்திருக்காங்க, அந்த தகவலை கடத்திருக்காங்கன்ற வரலாறு நமக்கு திருவண்ணாமலையிலேருந்து கிடைக்குது. ஆனால் அந்த வரலாறு தொடர்பாக ஆய்வு நடந்திருக்கா? திருவண்ணாமலைன்ற ஒரு மலையை வச்சுட்டு தமிழினத்தினுடைய பழமையை நம்ம மேலே கொண்டு போக முடியும்ல. ஆனால் அரசாங்கம் ஏன் அதை கண்டுக்கவே மாட்டேங்குது? இப்போ உங்களுக்கு வந்துட்டு பகுத்தறிவு அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதன் காரணமாக வந்துட்டு நீங்கள் அந்த இடத்த வந்து அப்படியே புறக்கணிச்சிருவீங்களா? அல்லது வந்துட்டு வேற யாருக்காவது தார வார்த்துருவீங்களா? ஒரு காலகட்டத்தில் ஆந்திரா வந்துட்டு சென்னையை கேட்டப்போ சென்னையை கொடுத்துருவோம் தாரை வார்த்துருவோம்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள். அவங்களால வந்துட்டு அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியல, சென்னையை தாரை வார்க்க முடியலன்றதை திருவண்ணாமலை வச்சு தீர்த்துக்கிறாங்கன்னா அதை பார்க்குறேன். அதனால இது வந்து அவர்களுக்கு தெரியாமல் நடந்ததுன்னு நம்புறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை.
தமிழ்நாட்டில் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் இப்ப தமிழர்கள் திருப்பதியை வந்து நாங்க தான் கட்டினோம், திருப்பதி கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது அல்லது தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த கருத்து உண்மைதானே? அது பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
திருப்பதி நம்மளோடது தான். இப்போ நான் என்ன கேட்குறேன், திருப்பதியில் என்னென்ன கல்வெட்டுகள்லாம் இருந்ததுன்னு ஒரு புத்தகம் அப்பயே வெளியிட்டாங்க. அது முழுமையாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு இப்போ கோயிலில் வந்துட்டு நிறையா தடவை புனரமைக்கிறப்போ நிறைய கல்வெட்டுகள் வந்துட்டு இழந்திருப்பாங்க. இப்பயும் நீங்கள் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு வந்து செதுக்கி மாற்றிட்டாங்கன்னு அதை பார்க்குறோம். ஆனாலும் கூட வெளியிடப்பட்ட கல்வெட்டு தொகுதி இருக்குல்ல, அரசாங்கங்கள் மேற்பார்வை பார்த்து அந்த கல்வெட்டு தொகுதியிலே பார்த்தாலும் கூட திருப்பதியில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகள் தான். அப்போது ஒரு கோயில் இருக்குது, அதில் தமிழில் கல்வெட்டு இருக்குது, தமிழ் அரசர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க, தமிழர்கள் காலங்காலமாக போயிட்டு வந்தாங்க. நீங்கள் திடீர்னு ஒரு மாநிலத்தை உருவாக்கி ஒரு இடத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களோடதுன்னு ஆயிடுமா?
இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கோயில்கள்ல தெலுங்கு கல்வெட்டு இருக்கு.
எந்த காலகட்டத்தில் தமிழ் கல்வெட்டு மூத்ததாக இருக்கிறதா, தெலுங்கு கல்வெட்டு மூத்ததாக இருக்கிறதா? அவ்வளோதான். தமிழை விட பழமையான தெலுங்கு கல்வெட்டு இந்த கோயில் இருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம் உங்களோடது தான்ட்டு. இவ்வளோதானே கேள்வி. எங்க அவங்களுடைய மாநிலத்திலேயே கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கிற தெலுங்கு கல்வெட்டு கிடையாதுங்க. களமெல்லா கல்வெட்டே வந்துட்டு இந்த 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லி தான் செம்மொழி தகுதியை வாங்கினாங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த கல்வெட்டினுடைய பழமை வந்து 7ஆம் நூற்றாண்டாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு எல்லா தொல்லியல் ஆய்வாளர்களுக்கும் தெரியும், கல்வெட்டு ஆய்வாளர்களுக்கும் தெரியும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு தூணில் வந்துட்டு செதுக்கப்பட்ட கல்வெட்டு. அப்படி தூண்களை செதுக்கி கோவில் கட்டக்கூடிய முறையே இவங்க சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பின்னாடி தான் வந்திருக்கு, ஆய்வாளர்கள் ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் கூட பெருந்தன்மையாக தெலுங்குக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டப்ப நம்ம கேட்கல. அந்த பெருந்தன்மையோட விலை என்னன்னா இன்னைக்கு என்னமோ அவங்க வந்து உலகத்திலேயே மிக முன்னோடி இனம் மாதிரியும் எல்லாருக்கும் அவங்க தான் நாகரிகம் சொல்லி கொடுத்த மாதிரியும், எல்லாருக்கும் அவங்க தான் கோயில் கட்டி கொடுத்த மாதிரியும், எல்லா ஊர்லேயும் அவங்க முன்னோர்கள் தான் வாழ்ந்த மாதிரியும், நம்ம நிலைமை இல்லாமல் இருந்த மாதிரியும் ஒரு வரலாற்றை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். பெருந்தன்மையாக யாருக்கிட்ட இருக்கலாம் அப்படின்னா, தன்மை இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பெருந்தன்மையாக இருக்கலாம். இவர்களிடம் தன்மை இல்லை, இவர்களிடம் பெருந்தன்மையாக இருப்பது தாரை வார்ப்பதற்கு சமானம்.
சோழர்கள்லேயே தெலுங்கு சோழர்கள் ஆட்சி செய்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான் என்ன சொல்கிறேன், இவனுங்க வந்துட்டு தமிழங்களை திராவிடன்னு நானுங்கள்ல, தமிழை எங்கேயாவது திராவிடன்னு அவனை சொல்லிக்கிட்டானா? இல்லை இல்லை. அதே மாதிரி சோழ அரசர்கள் தங்களை தெலுங்கு சோழர்கள்னு எந்த இடத்துல குறிப்பிட்டாங்க? அவ்வளோதான் கேட்குறேன்.
அதுக்கு எதுவும் சான்று இல்லையா? ஆனா தெலுங்கு சோழர்கள் இருந்தாங்கன்னு
என்னன்னா, தமிழ்நாட்டில் வரலாற்றை எழுதக்கூடிய வேலையை பார்த்தவர்களில் சரி பாதிக்கும் மேலானவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். நீலகண்ட சாஸ்திரியாக இருக்கட்டும், வானமலை மாமலையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சுப்பராயலு அவர்களாக இருக்கட்டும், அல்லது வேல்சாமி இப்போ இருக்கிறார் இவராக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை என்னென்னா இவங்கெல்லாம் தெலுங்கர்கள், தெலுங்கு தான் தாய்மொழி. அப்போ என்ன வருதுன்னா, இவங்களுடைய இன பாசம் இருக்குல்ல, அது வரலாறு எழுதுறப்ப இவங்களுக்கு பொத்துக்கிட்டு அடிக்கும். நான் என்ன கேட்குறேன், இப்போது சோழ குடும்பத்திலேருந்து சாளுக்கிய அரசன் ஒருத்தன் பெண் எடுக்கிறான். அந்த சோழ அரசன் பார்த்தீங்கன்னா இன்னொரு சோழ குடும்பத்து பெண்ணுக்கும் சாளுக்கிய அரசனுக்கும் பிறந்த பையன்தான். அவங்க அம்மாவே வந்துட்டு சோழ பெண் தான், அப்பா வந்து சாளுக்கியர். அப்படிதான் வருது அவனுக்கு சோழர்களோட நெருங்கிய தொடர்புடைய ஒரு பையன். அப்படி வரக்கூடிய அந்த பையனை வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அந்த வீட்டில் போய் வாழ்கிறப்போ அங்கே சரியான ஒரு வாழ்க்கை இல்லை. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. பிறந்த உடனே புருஷனுடைய தவறான நடத்தை காரணமாக அந்த சாளுக்கிய அரசனை பிரிஞ்சு அவங்க வந்துட்டு இங்கே வந்துடுறாங்க, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறகுது. பிறக்கிறப்ப ராஜேந்திர சோழன் வந்து உயிரோடு இல்லை, குழந்தையோட தாத்தா வந்து உயிரோட இல்லை, பாட்டி தான் இருக்காங்க. பாட்டி பார்த்துட்டு இந்த பையனுக்கு வந்துட்டு அப்பா சரியா இல்லையே, அப்போ இந்த பையனுக்கு அரசுரிமை போயிடுமேன்னு ஒரு எண்ணம் வர்றப்போ இந்த பையனை என்னுடைய மகனாக நான் தத்தெடுக்கிறேன்னு அவங்க தத்தெடுத்துட்டாங்க. அதற்கு பின்னாக என்ன ஆகுதுன்னா, அவங்க பெத்த பசங்க எல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா ஆட்சிக்கு வர்றப்போ கடைசி பையன் வந்துட்டு ஆட்சியில் இருக்கிறான். அவன் இறக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அவனுடைய பையனுக்கு வந்து ஆட்சியை கொடுக்காம தத்தெடுக்கப்பட்ட தம்பியாகிய குலோத்துங்க சோழனுக்கு அவன் ஆட்சியை கொடுக்குறான். இப்படிதான் குலோத்துங்க சோழன் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. இப்போ இந்த குலோத்துங்க சோழனை பற்றி நீங்கள் சொல்லணும்னா ஒரு பிரிவினை நீங்களா கொடுக்கணும் அப்படின்னா, தத்தெடுக்கப்பட்ட மகன்கிற அடிப்படையில் தான் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அவர் இங்கே தான் பிறந்தார், இங்கே தான் வளர்ந்தார் எல்லாமே. ஆனால் அவர் பிரித்து பார்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஒன்று அவனை சாளுக்கிய சோழன்னு சொல்லலாம். சோழர்கள் வந்து அவனை பிரித்து பார்க்கல, நீ பிரித்து பார்க்கறன்னா சாளுக்கிய சோழன் அப்படின்னு சொல்லலாம். சாளுக்கியருடைய தாய்மொழி கன்னடம், சரிங்களா? அப்போ சாளுக்கியன்னு வச்சுக்கிட்டா கூட நீ மொழி ரீதியாக பார்க்க போறேன்னா அவன் வந்து கன்னட சோழன்னு கூட சொல்லலாம். தெலுங்கு சோழன் எப்படி சொல்கிற? சாளுக்கியர்களுக்கு தாய்மொழி வந்துட்டு கன்னடங்க. அந்த தெலுங்கு பகுதியிலேயே வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் அப்போ அந்த அரசர்கள். அந்த ராஜமுந்திரி பகுதியெல்லாம் வந்துட்டு குலோத்துங்க சோழனோட அப்பா உருவாக்கி கொடுத்தது தான். ராஜராஜ நரேந்திரன்கிறது அவரோட பேர், அவர் உருவாக்கி கொடுத்தது தான். அதை வச்சுட்டு அவரே முதல்ல தெலுங்கர் கிடையாது, அவருக்கு பிறந்த இவர் தெலுங்கர், அவருக்கு பின்னாடி வந்தவங்கலாம் தெலுங்கு சோழர்கள்னு எப்படி இவங்க வரலாறு எழுதுறாங்க?
இன்னொன்று, குலோத்துங்க சோழனுடைய மரபை சேர்ந்தவர்கள் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சோழ அரியணையில இல்லை. அடுத்து ஒரு 2-3 அரசர்கள் தான் குலோத்துங்க சோழனோட வாரிசுகள் அரசாங்கத்துக்கு வந்தாங்க. பின்னாடி வந்து அந்த அரச வம்சம் வந்து முடிவுக்கு வருது. மீண்டும் ராஜேந்திர சோழனுடைய நேரடி வாரிசுகளோட வந்தவங்க தான் ஆட்சிக்கு வர்றாங்க. அதுக்கு வந்து கல்வெட்டு சான்றுகள்லாம் இருக்கு. அப்போ ஒரு 3 அரசர்களை மட்டும்தான் அதுக்குள்ள கொண்டு வர முடியும். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குலோத்துங்க சோழனுக்கு பின்னாடி வந்த அனைவருமே தெலுங்கு சோழர்கள், மூன்றாம் குலோத்துங்கன் வந்து ராஜேந்திர சோழனோட வாரிசு, இவங்க வம்சாவளியிலே இவங்க வரல. அப்ப என்னன்னா, நம்முடைய வரலாறை கண்ட கண்டவர்களை எழுத விட்டதனுடைய பலன் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இனப்பெருமை பேசுற மாதிரி அந்த வரலாறை எழுதிட்டாங்க. அதே இனத்தை சேர்ந்த சில கூமுட்டைகள் என்னன்னா அந்த வரலாறையே தூக்கிட்டு வந்து இங்க பாருங்க ஒரு தெலுங்கர்கள் அப்படின்றாங்க. நான் திரும்பவும் சொல்றது, ஏன் வரலாறுனா ஒன்று நான் சொல்லியிருக்கணும், இல்லை அதுக்கு என் மண்ணுல சான்று இருக்கணும். அதை விட்டுட்டு உன்னுடைய இன அரிப்புக்காக, உன்னுடைய தனிப்பட்ட வன்மத்துக்காக, உன்னுடைய இயலாமைக்காக வந்துட்டு நீ என்னுடைய வரலாற்றை திரிக்கிறது வந்து நான் அனுமதிக்க முடியாது. கிருஷ்ணதேவராயருடைய தாய்மொழி துளு. வெக்கமே இல்லாமல் அவங்களுடைய வம்சத்து பேரே துளுவன்னு தான் ஆரம்பிக்கும். துளுவ நரசிம்மராஜன், துளுவ கிருஷ்ணதேவராயன் அப்படின்னு ஆரம்பிக்கும். துளுன்றது தாய்மொழி, எல்லாருக்கும் தெரியும். துளுவ அப்படின்றத பட்டமாக கொண்டு துளுவை தாய்மொழியாக கொண்ட கிருஷ்ணதேவராயர் வந்துட்டு அவருடைய காதலி தெலுங்கு பெண்ணுன்றதுனால ஒரு நூலை வந்துட்டு தெலுங்குல எழுதுறாரு. அதை வச்சுட்டு தெலுங்கர்களின் மாபெரும் அரசன் கிருஷ்ணதேவராயரே கடன் வாங்கிட்டு சுத்துற கும்பல் தான் இது. புரியுதா உங்களுக்கு? இப்போ கொஞ்சம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல கொண்டு வந்துட்டு முதல்ல குலோத்துங்க ஸ்டைல்லாம் சேர்த்தானுங்க. இப்போ கொஞ்ச நாள் என்ன சொல்றாங்க, ராஜராஜ சோழனே தெலுங்கர் தான்றானுங்க. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, கரிகால சோழனே தெலுங்கு தாங்க பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மோசமான ஒரு வெளிப்படையான இனவெறி அப்படின்னு மட்டும்தான் அந்த தமிழர்கள் பார்க்கணும். இப்படிப்பட்ட வாதங்களுக்கு வந்து தமிழர்கள் வந்துட்டு பதிலடி கொடுக்கணுமே தவிர பலியாகக்கூடாது.
இவ்வளவு நேரமாக எங்களோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்கய்யா.
நன்றிங்க.